ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவின் நியூஜெர்சி நகரின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ராபர்ட் ஆப்பன்ஹைமரை பிழைக்க வைக்க மருத்துவர்கள் கடுமையாக போராடினர். முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்ததால் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஆப்பன்ஹைமர் உயிரிழந்தார். அமெரிக்க எரிசக்தி துறையின் மிக உயரிய விருதான என்ரிகோ ஃபெர்மி விருதை பெற்ற ராபர்ட் ஆப்பன்ஹைமர் அமெரிக்க அணுசக்தி கமிஷனின் ஆலோசகராகவும் பணியாற்றினார். ஆயிரக்கணக்கானோர் உயிரிழக்க காரணமான உலகத்தின் முதல் அணுகுண்டை உருவாக்கிய ராபர்ட் ஆப்பன்ஹைமர் இறுதியில் அணுக்கதிர்வீச்சினால் ஏற்பட்ட கேன்சரால் உயிரிழந்தார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மிக இறுதி காலங்களில் பிரான்சில் உள்ள தங்கள் ஆய்வுக்கூடத்தில் பியூரி கியூரியும் அவருடைய மனைவி மேரி கியூரியும் பிட்ச் பிளண்டே என்ற கனிமத்தை ஆராய்ந்து வந்தனர். ஒரு கட்டத்தில் அதிலிருந்து ரேடியம் என்ற தனிமத்தை பிரித்தெடுத்த அவர்கள் மற்ற தனிமங்களிலிருந்து அது வேறுபட்டிருப்பதை கண்டறிந்தனர். அதை நன்கு ஆராய்ந்த போது அது கதிர்வீச்சை வெளியிடுவதை கண்டறிந்தனர். இதே சமயம் கனடாவைச் சேர்ந்த விஞ்ஞானி ரூதர்ஃபோர்ட் இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அணுக்கள் குறித்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தார். ஜே ஜே தாம்சன் என்பவருடன் இணைந்து வாயுக்களின் மீது எக்ஸ் கதிர்களை பாய்ச்சி ரூதர்ஃபோர்ட் ஆராய்ச்சி நடத்தினார். இந்த ஆய்வு அணுவின் ஒரு பகுதியான எலக்ட்ரானை கண்டுபிடிக்க வழிவகுத்தது. இதை தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வுகளில் ஆல்பா மற்றும் பீட்டா கதிர்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த கண்டுபிடிப்புகள் அணுவின் கட்டமைப்பு குறித்து மேலும் ஆராய ரூதர்ஃபோர்டை தூண்டின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரூதர்ஃபோர்ட் ஃபிரெட்ரிக் சோடி என்பவருடன் இணைந்து கதிர்வீச்சு குறித்து வெளியிட்ட ஆய்வு முடிவு அணுவை பிளக்க முடியாது என்று அதுவரை நடைமுறையில் இருந்த கருத்தை சுக்கு நூறாக உடைத்தெறிந்தது. இது அணு விஞ்ஞானத்தில் புதிய சகாப்தத்தை உருவாக்கியது. அணுவை பிளக்க முடியும் என்பது கருத்தியல் அளவில் சாத்தியமான சமயம் ஜெர்மனியை சேர்ந்த புகழ்பெற்ற இயற்பியல் விஞ்ஞானி Einstein special theory of relativity என்ற அறிவியல் கோட்பாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிட்டார். இதன் மூலம் ஒரு பொருளின் நிறைக்கும் ஆற்றலுக்கும் இடையிலான உறவை ஐன்ஸ்டீன் விளக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இங்கிலாந்தின் மான்செஸ்டர் நகரில் உள்ள விக்டோரியா பல்கலைக்கழகத்தில் உலகில் முதல் முறையாக அணு பிளக்கப்பட்டது. ஏற்கனவே தான் முன்வைத்த கருத்தை மெய்ப்பிப்பதற்காக நைட்ரஜன் அணுவை ஆல்பா துகள்களை கொண்டு வெற்றிகரமாக பிளந்து காட்டினார் ரூதர்ஃபோர்ட். இந்த அணுப்பிளவு சூத்திரமும் ஐன்ஸ்டீனின் நிறையாற்றல் சமன்பாடும் அடுத்த சில ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான மக்களை கொல்லப் போகிறது என்பதை அவர்கள் அப்போது அறிந்திருக்க நியாயமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜெர்மனியின் அதிபராக ஹிட்லர் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த சமயம் ஐன்ஸ்டீன் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். ஆரிய இனமே அனைத்திலும் மேலான இனம் என்றும் யூதர்களே தன்னுடைய முதல் எதிரி என்றும் கருதிய ஹிட்லரின் ஆட்சியில் ஜெர்மனியில் இருப்பது தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று கருதிய ஐன்ஸ்டீன் அமெரிக்காவிலேயே தங்கிவிட்டார். அந்த சமயம் ஜெர்மனியில் இருந்த லியோ சிலாட் என்ற யூத அணு விஞ்ஞானியும் ஹிட்லருக்கு பயந்து இங்கிலாந்துக்கு தப்பிச் சென்றார். அகதியாக தன்னுடைய ஆராய்ச்சியை தொடர்ந்த லியோ சிலார்ட் அணு இயற்பியலில் மிக முக்கியமான கண்டுபிடிப்பை நிகழ்த்தினார். இதற்கு முன்னர் ரூதர்ஃபோர்ட் ஒரு அணுவை பிளந்து சாதனை படைத்திருந்த நிலையில் நியூட்ரானை பயன்படுத்தி அணுக்கரு பிளவின் சங்கிலி தொடர் நிகழ்வை நடத்தலாம் என்ற கருத்தை லியோ சிலார்ட் முன்வைத்தார். இது நடைபெறுவதற்கு தேவையான கதிர்வீச்சு தனிமத்தின் அளவையும் லியோ சிலார்ட் அளவிட்டார். ஒரு அணுகுண்டை உருவாக்க மிக மிக அவசியமான இந்த கண்டுபிடிப்புகளுக்கான காப்புரிமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இங்கிலாந்தின் கடற்படைக்கு வழங்கினார் லியோ சிலார்ட். இங்கிலாந்தின் சட்டப்படி ராணுவத்திற்கு வழங்கப்பட்ட காப்புரிமை ரகசிய பாதுகாப்பு சட்டத்தின்படி ரகசியம் காக்கப்படும் என்பதால் லியோ சிலார்ட் இந்த முடிவை எடுத்தார். லியோ சிலார்ட்டின் இந்த கருத்தை அதே ஆண்டு மேலும் சில விஞ்ஞானிகள் உறுதி செய்தனர். ரேடியத்தை கண்டுபிடித்த பெரி கியூரி, மேரி கியூரி தம்பதியினரின் மகள் ஐரின் கியூரி அவர் கணவருடன் இணைந்து நிலையாக இருக்கும் ஒரு தனிமத்தை கதிர்வீச்சை வெளியிடச் செய்யலாம் என்பதை கண்டறிந்தார். அமெரிக்க விஞ்ஞானி என்ரிகோ ஃபெர்மியும் இதை வழிமொழிந்தார். அணுகுண்டு தயாரிப்பிற்கான முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றாக நிகழ்ந்து கொண்டிருந்த வேளையில் மறுபுறம் அதை பயன்படுத்தக்கூடிய சூழலை நோக்கி உலக அரசியல் நகர்ந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஸ்பெயினில் தேசியவாதிகளுக்கும் பாசிஸ்டுகளுக்கும் இடையில் உள்நாட்டு போர் வெடித்தது. பாசிஸ்டுகளுக்கு ஹிட்லர் தலைமையிலான நாஜி ஜெர்மனி ஆதரவளித்தது. தேசியவாதிகளுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்டுகள் தலைமையில் ஜனநாயக சக்திகள் அனைத்தும் களம் கண்டன. அடுத்த சில ஆண்டுகளில் ஐரோப்பா சந்திக்கவிருந்த மிக பயங்கரமான இரத்த களரிக்கு ஸ்பெயின் உள்நாட்டு யுத்தமே தொடக்கமாக அமைந்தது. முதல் உலகப் போரில் பிற ஐரோப்பிய நாடுகளிடம் இழந்த பகுதியை மீட்க ஹிட்லர் தீவிரம் காட்டினார். அந்த நடவடிக்கையை தொடங்கும் முன் அதற்கான தயாரிப்பில் இறங்கினார். பல புதிய ஆயுதங்களை தயாரிக்க ஜெர்மன் விஞ்ஞானிகள் ஊக்குவிக்கப்பட்டனர். விமானம் தொடங்கி கைத்துப்பாக்கி வரை நீண்ட அந்த பட்டியலில் ரகசியமாக அணுகுண்டும் இடம்பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜெர்மன் விஞ்ஞானிகள் ஆட்டோ ஹான் மற்றும் ஃபிரிட்ஸ் ஸ்ட்ராஸ்மேனும் இணைந்து யுரேனியத்தை நியூட்ரானை கொண்டு தாக்கினர். இதன் விளைவாக பேரியம் என்ற தனிமத்தை கண்டறிந்ததாக அவர்கள் உலகிற்கு அறிவித்தனர். ஆட்டோ மற்றும் பிரிட்ஸின் ஆய்வு முடிவுகள் அட்லாண்டிக் கடலை கடந்து அமெரிக்காவை அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் உலகப் போர் தொடங்குவதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்காவின் கொலம்பிய பல்கலைக்கழகத்தில் பூமிக்கடியில் உருவாக்கப்பட்ட சோதனை கூடத்தில் அணுக்கரு பிளவு சோதனை நடத்தப்பட்டது. அணுப்பிளவு சங்கிலி தொடர் நிகழ்வை ஏற்படுத்தலாம் என்பதை முதன் முதலில் உலகிற்கு அறிவித்த லியோ சிலார்ட் அமெரிக்காவில் வசித்த ஹங்கேரியைச் சேர்ந்த விஞ்ஞானி யூஜின் விக்னருடன் இணைந்து இதனை வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டினார். இந்த ஆய்வின் போது அணுப்பிளவு சங்கிலி தொடரை நிகழ்த்த யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவ் தனிமமே மிகவும் உகந்தது என்பதையும் அவர்கள் கண்டறிந்தனர். இதே சமயம் ஹிட்லரின் அணு விஞ்ஞானிகள் அணுப்பிளவு சங்கிலி தொடர் நிகழ்வை நடத்துவது தொடர்பான ஆய்வறிக்கைகளை தொடர்ந்து அறிவியல் இதழ்களில் வெளியிட்டு வந்தனர். இது லியோ சிலார்டை அச்சமடைய செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி லியோ சிலார்டும் யூஜினும் நியூயார்க்கில் வசித்து வந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை சந்தித்தனர். அந்த சந்திப்பின் போது ஹிட்லரின் விஞ்ஞானிகள் அணுகுண்டு தயாரிப்பதற்கு ஆயத்தமாகி வருவதும் அதை தயாரிக்க தேவையான யுரேனியம் பெல்ஜியத்தின் காலனி நாடான காங்கோவில் அதிகம் கிடைப்பது குறித்தும் ஐன்ஸ்டீனுடன் விவாதித்தனர். இதைத் தொடர்ந்து அமெரிக்காவுக்கான பெல்ஜியம் தூதருக்கும் அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட்டுக்கும் ஒரு கடிதம் எழுதி மூவரும் கையெழுத்திட்டனர். ரூஸ்வெல்ட்டுக்கு கடிதத்தை சேர்க்கும் பொறுப்பை சிலார்ட் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அதற்குள் போலந்தை ஹிட்லர் ஆக்கிரமித்ததை தொடர்ந்து குறித்த நேரத்தில் கடிதத்தை ரூஸ்வெல்ட்டிடம் சேர்க்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி போலந்துக்குள் நுழைந்த ஹிட்லரின் ராணுவம் மிக எளிதாக போலந்தை கைப்பற்றியது. போலந்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி அந்நாட்டை பாதுகாக்க இங்கிலாந்தும் பிரான்சும் போரில் குதித்தன. இதைத் தொடர்ந்து இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது. பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு போர் தொடங்கிய ஒரு மாதத்திற்கு பிறகு சிலார்டால் அதிபர் ரூஸ்வெல்ட்டை சந்திக்க முடிந்தது. ஆனால் முதல் சந்திப்பிலேயே அந்த கடிதத்தின் முக்கியத்துவத்தை ரூஸ்வெல்ட் புரிந்து கொண்டார். உடனடியாக யுரேனியம் குறித்த ஆலோசனை வழங்கும் குழுவை ரூஸ்வெல்ட் உருவாக்கினார். ரூஸ்வெல்ட் அமைத்த இந்த குழுவே அணுகுண்டு தயாரிப்பின் முதல் படியாக பார்க்கப்படுகிறது. அடுத்த இரண்டு வாரத்தில் யுரேனியம் ஆலோசனை குழு கூடியது. அதில் சிலார்டும் யூஜினும் கலந்து கொண்டனர். ஆனால் யுரேனியம் வாங்க ஆறாயிரம் டாலரை ஒதுக்கியதுடன் அணுகுண்டு தயாரிப்பது தொடர்பாக அந்த குழு வேறு எந்த முடிவையும் எடுக்கவில்லை. அடுத்த சில மாதங்களில் நடந்த நிகழ்வு அமெரிக்காவை போரில் ஈடுபடச் செய்ததுடன் அணுகுண்டையும் தயாரிக்க தூண்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் ஏழாம் தேதி அமெரிக்க கடற்படையின் பசிபிக் துருப்புகளின் தலைமையகமான பேர்ல் ஹார்பர் மீது ஜப்பானிய விமானப்படை திடீர் தாக்குதலை நடத்தியது. அணி அணியாக அணிவகுத்து வந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட விமானங்கள் சுமார் ஏழு மணி நேரம் தாக்குதலை நடத்தின. இதில் பத்துக்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள் பலத்த சேதமடைந்தன. நூற்றி எண்பத்தி எட்டு விமானங்கள் முற்றிலும் அழிந்தன. சுமார் இரண்டாயிரத்தி நானூறு பேர் உயிரிழந்தனர். அதுவரை நடுநிலை வகித்து வந்த அமெரிக்கா இந்த தாக்குதலை தொடர்ந்து போரில் குதித்தது. அதன் தொடர்ச்சியாக அணுகுண்டு தயாரிக்கும் திட்டமும் தூசி தட்டி எடுக்கப்பட்டது. அமெரிக்க ராணுவத்தின் பொறியாளர்கள் படையணிக்கு உலகின் முதல் அணுகுண்டை தயாரிக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டது. இந்த படையணியின் தலைமையகம் மன்ஹாட்டன் மாவட்டத்தில் அமைந்திருந்ததால் அணுகுண்டு தயாரிக்கும் திட்டத்திற்கு மன்ஹாட்டன் திட்டம் என்று பெயரிடப்பட்டது. திட்டத்தின் இயக்குநராக அமெரிக்க இயற்பியல் விஞ்ஞானி ராபர்ட் ஆப்பன்ஹைமர் நியமிக்கப்பட்டார். மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்த நியூ மெக்சிகோ மாகாணத்தின் லாஸ் அலாமோஸ் நகரில் குண்டு தயாரிப்பதற்கான ஆய்வுக்கூடம் அமைக்கப்பட்டது. அதுவரை அமெரிக்க வரலாற்றில் எந்த ஒரு திட்டத்திற்கும் ஒதுக்கப்படாத மிகப்பெரிய தொகை மன்ஹாட்டன் திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டது. திட்டத்திற்கு அனைத்து உதவிகளையும் செய்ய பிரிட்டன் முன்வந்தது. அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் கனடா ஆகிய நாடுகளில் முப்பதற்கும் மேற்பட்ட ஆய்வுக்கூடங்களில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் விஞ்ஞானிகள், பொறியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் அடங்கிய குழுவினர் திட்டத்திற்கான பணிகளை மேற்கொண்டனர். இந்த பணிகள் அனைத்தும் லாஸ் அலமோஸ் ஆய்வுக்கூடத்திலிருந்து ஒருங்கிணைக்கப்பட்டது. அணுகுண்டு தயாரிக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருந்தாலும் ஐன்ஸ்டீன் போருக்கு எதிரான அரசியல் கருத்தை கொண்டிருந்ததால் அவரை மன்ஹாட்டன் திட்டத்தில் அமெரிக்க அரசு இணைத்துக் கொள்ளவில்லை. மன்ஹாட்டன் திட்டத்தின் தொடக்கத்தில் யுரேனியம் தனிமத்தை பயன்படுத்தி லிட்டில் பாய் என்ற குண்டும், புளுட்டோனியத்தை பயன்படுத்தி தின்மேன், ஃபேட்மேன் ஆகிய குண்டுகளையும் தயாரிக்க முடிவெடுக்கப்பட்டது. புளுட்டோனியத்தை ஆய்வு செய்த எமிலியோ சர்ஜி என்ற விஞ்ஞானி அது குறைந்த நேரத்தில் அதிக அளவு நியூட்ரான்களை வெளியிடுவதை கண்டுபிடித்தார். இதைத் தொடர்ந்து fatman மீது அதிக கவனம் செலுத்தப்பட்டது. ஒருபுறம் அணுகுண்டு தயாரிக்கும் பணி வேகமாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் மறுபுறம் ஹிட்லரின் ஜெர்மனி போரில் தோல்விகளை சந்திக்க தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி ஜெர்மனியின் கட்டுப்பாட்டில் இருந்த பிரான்சின் நார்மாண்டியில் நேச நாடுகளின் படை முதல் முறையாக தரையிறங்கின. அடுத்த சில மாதங்களில் ஹிட்லர் ஒவ்வொரு பகுதியாக இழக்கத் தொடங்கினார். இந்த சமயத்தில் ஜெர்மனியின் அணுகுண்டு தயாரிப்பு திட்டம் குறித்து அறிந்து கொள்வதற்காக ஹிட்லரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பகுதிகளுக்கு அமெரிக்க மற்றும் பிரிட்டன் விஞ்ஞானிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்கள் நேரடியாக சென்று நடத்திய ஆய்வில் ஹிட்லர் அணுகுண்டு தயாரிக்க முயன்றது உண்மைதான் என்பது கண்டறியப்பட்டது. ஆனால் ஹிட்லரின் முயற்சி மிகவும் தொடக்க நிலையில் இருந்ததை அவர்கள் கண்டறிந்தனர். அதேபோல் ஜப்பானும் அணுகுண்டு தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு பின்னர் அந்த திட்டத்தை கைவிட்டதை நேச நாடுகளின் விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். ஆனால் இந்த தகவல்கள் மன்ஹாட்டன் திட்டத்தை எந்த வகையிலும் தடுத்து நிறுத்த பயன்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட் மரணமடைந்தார். அதைத் தொடர்ந்து துணை அதிபர் ட்ரூமேன் அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அடுத்த சில நாட்களில் போரில் தோல்வியடைவது உறுதி என்பதை அறிந்து ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டார். அடுத்த ஒரே வாரத்தில் ஜெர்மனி சரணடைவதாக அறிவித்தது. அடுத்தடுத்து நடைபெற்ற இந்த நிகழ்வுகளும் உலகின் முதல் அணுகுண்டை உருவாக்கும் மன்ஹாட்டன் திட்டத்தை தடுத்து நிறுத்தவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் நாள் நியூ மெக்சிகோ மாகாணத்தின் ஆல்மகரோடோ பாலைவனத்தில் உலகின் முதல் அணுகுண்டு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. தி கேட்ஜெட் என்று பெயரிடப்பட்ட அந்த சோதனை குண்டு இருபத்தி இரண்டு கிலோ டன் டிஎன்டி வெடிபொருளை வெடித்தால் என்ன சக்தி கிடைக்குமோ அதற்கு இணையான சக்தியை வெளிப்படுத்தியது. இந்த சோதனை நடைபெற்ற சமயம் சோவியத் ரஷ்யாவின் அதிபர் ஜோசப் ஸ்டாலின், அமெரிக்க அதிபர் ட்ரூமேன், இங்கிலாந்தின் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் ஆகியோர் ஜெர்மனியில் உள்ள போஸ்டாம் நகரில் ஆலோசனையில் ஈடுபட்டு வந்தனர். அணுகுண்டு சோதனையின் வெற்றி குறித்து ட்ரூமேனுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இந்த தகவலை ட்ரூமேன் சர்ச்சிலுடன் பகிர்ந்து கொண்டார். போட்ஸ்டாம் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு மூன்று நாட்டு தலைவர்களும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டனர். அதில் ஜப்பான் உடனடியாக சரணடைய வேண்டும் அல்லது மிகப்பெரிய அழிவை சந்திக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. நேச நாடுகளின் தலைவர்களின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் ஜப்பான் போரை தொடர்ந்தது. நாடு திரும்பிய ட்ரூமேன் மன்ஹாட்டன் திட்டத்தின் தலைவர் ஆப்பன்ஹெய்மர் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஜப்பானை உடனடியாக சரணடைய செய்யாவிட்டால் சோவியத் ரஷ்யா ஜப்பானுக்குள் புகுந்து போரை நிறுத்தும் என்றும் அரசியல் ரீதியாக இது அமெரிக்காவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. ஆகவே தொடர்ந்து போரை நடத்தி ஜப்பானை சரணடைய செய்ய முடியும் என்றாலும் சோவியத் ரஷ்யாவின் முன்னேற்றத்தை தடுக்க ஜப்பான் மீது அணுகுண்டை வீசுவதற்கு அமெரிக்கா முடிவெடுத்தது. அணுகுண்டு வீசுவது என்பது முடிவானாலும் மக்கள் வசிக்காத இடத்தில் குண்டு வீச வேண்டும் என்று ஆப்பன்ஹைமர் உட்பட பல விஞ்ஞானிகள் ஆலோசனை வழங்கினர். ஆனால் அந்த ஆலோசனைகள் எதுவும் அரசியல்வாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
ஆகஸ்ட் ஆறாம் தேதி அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு பசிபிக் கடலில் உள்ள டினியன் தீவிலிருந்து அமெரிக்க விமானப்படையின் பி டுவெண்டி நைன் ரக விமானமான எனோலா கே மனித இனத்தின் எதிரியாக கருதப்படும் உலகின் முதல் அணுகுண்டை சுமந்தபடி ஜப்பானை நோக்கி புறப்பட்டது. அடுத்த ஆறு மணி நேரத்தில் லிட்டில் பாய் என்று பெயரிடப்பட்ட அந்த அணுகுண்டு ஜப்பானின் ஹிரோஷிமா நகரில் வீசப்பட்டது. அதுவரை மனித இனம் கண்டிராத மனிதனால் உருவாக்கப்பட்ட அந்த மிகப்பெரிய பேரழிவு அப்பாவி மக்களை ஆயிரக்கணக்கில் பழிவாங்கியது. கதிர்வீச்சின் தாக்கத்தாலும் வெப்ப அலைகளாலும் மக்கள் கொத்து கொத்தாக செத்து விழுந்தனர். ஒரு நகரமே சில மணி நேரத்தில் திறந்தவெளி சுடுகாடாக மாறியது. தாக்குதல் நடைபெற்ற சில மணி நேரத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரூமேன் வானொலியில் பேசினார். அப்போது அவர் அணுகுண்டு தயாரிப்பில் ஜெர்மனியை தோற்கடித்து அமெரிக்கா முந்திக் கொண்டதாக பெருமிதம் தெரிவித்தார். அத்துடன் இனியும் ஜப்பான் சரணடையவில்லை என்றால் மேலும் இது போன்ற தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று எச்சரித்தார். ஹிரோஷிமாவில் மிகப்பெரிய மனித அழிவை பார்த்த பிறகும் ஜப்பான் சரணடைய மறுத்தது. உடனே அமெரிக்கா பயந்தபடி சோவியத் ரஷ்யாவின் அதிபர் ஜோசப் ஸ்டாலின் ஜப்பான் மீது போர் தொடுப்பதாக அறிவித்தார். உடனே அமெரிக்கா தனது அடுத்த திட்டத்தை செயல்படுத்த முடிவெடுத்தது. முதல் அணுகுண்டு வீசப்பட்டு மூன்று நாட்கள் கழித்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அமெரிக்க விமானப்படை ஜப்பானின் நாகசாகி நகரின் மீது ஃபேட்மேன் என்று பெயரிடப்பட்ட அணுகுண்டை வீசியது. மீண்டும் ஒரு மிகப்பெரிய மனித அவலம் அரங்கேறியது. மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டனர், லட்சக்கணக்கில் காயப்பட்டனர். இவ்வளவு பெரிய பேரழிவு நடைபெற்ற பிறகு இறுதியாக ஜப்பான் சரணடைவதாக அறிவித்தது. ஆனால் அதற்குள் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி நகரங்களில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருந்தனர். மேலும் ஆயிரக்கணக்கானோர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தனர். எதிர்வரும் சந்ததியினரையும் பாதிக்கும் வகையில் அந்த நகரங்கள் முழுவதும் கதிர்வீச்சு பரவியிருந்தது. ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற இரண்டாம் உலகப் போர் இறுதியாக முடிவுக்கு வந்தது. ஜப்பானை சரணடைய செய்ய அமெரிக்காவிற்கு வேறு வழியே இல்லையா? அந்நாட்டின் மீது அணுகுண்டை வீசியது சரியா என்ற விவாதம் அரசியல் அரங்கிலும் அணுசக்தி எதிர்ப்பு போராளிகள் மத்தியிலும் தற்போது வரை நடைபெற்று வருகிறது. அமெரிக்கா அணுகுண்டை தயாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எழுதப்பட்ட கடிதத்தில் கையெழுத்திட்டதற்காக தான் வருந்துவதாக ஐன்ஸ்டீன் வெளிப்படையாக கூறினார். அந்த கடிதம் எழுதப்பட காரணமாக இருந்த சிலார்ட் அணு ஆயுதம் குறித்த கொள்கை முடிவை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அமெரிக்க அரசுக்கு எழுதிய மற்றொரு கடிதம் கடைசி வரை உரியவரை சென்றடையவில்லை.